முதல் முறையா அப்படி ஒரு விஷயம் செய்யக்க வந்து அது இந்த அளவு தரத்துல வந்திருக்கின்றது வந்து எங்களாலேயே நம்ப முடியாம இருக்கு.
இப்ப இதெல்லாம் நாங்கள் இப்ப எனக்குமே வந்துட்டு நீங்கள் முதல் தடவை எடுக்கல இப்ப எப்படி சொல்றது, ஏன் இவ்வளவு
அப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், உங்களால் இருக்கக்கூடிய வேறு தான் அப்படியும் இருக்கலாம். மற்றது வந்து இந்த அனுபவம் உங்களுக்கும் வந்து நாங்கள் கட்டாயமே தருவோம். உங்களோட ஊர்ல வருவோம், வரைக்கும் உங்களோட ஊர்ல எங்கட வேன் வெளியில ரோட்ல போகுதுண்டா வந்து அது புரிம்பா தெரியும். ராசாத்தி வாராண்டு ராசாத்தியை கண்டா நீங்க ஒண்ணு மற்றது பாக்குற எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், இந்த வேன் செய்யறதுக்கு வந்து எவ்வளவு செலவாயிட்டு, இந்த வேனுக்கு இவ்வளவு முடிஞ்சிருக்கா, இவ்வளவு செய்யறதுக்கு இவ்வளவு முடிஞ்சிருக்கான்னு யோசிப்பீங்க. எவ்வளவுன்றதை வந்து தொடங்குறதுக்கு முன்னால எல்லாரும் 3 பேரும் வீட்டுக்காட்ட எழுதிட்டு உங்களுக்கு உயிராபத்துகள் வந்தா
ஏன்னா இது
அதெல்லாம் எழுத தேவையில்லை.
இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லணும் வேண்டாம்.
எங்கட வீட்டுல என்ன ஒரு விஷயம் நான் சொன்னா தான் தெரியும்.
எங்க அப்படிதான்.
நான் ஜெயில இருந்தது நான் சொல்லும் வரைக்கும் வீட்டை தெரியாது, பாக்குறாங்களுக்கும் தெரியாது.
சரி அது சரி,
ஜெயில இருந்தேன். ஜெயிலண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் 2-3 நாள் வந்து நாங்கள்.
கயன் ஜெயில இருந்தவனா
நான்
எப்படி இருக்கண்டு இதை இறுதி தான் காட்டினாங்க. இவ்வளவு விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப அவங்களுக்கு வந்து Sofa sofa sofa
சோஃபா காட்டினீங்களே, சோஃபா, இது sofa.
sofa பெட்டாக்கி காட்டையில
டாடா டா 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 டா. வரைக்கெல்லாம் ஒரு மியூசிக்கோட தொடங்கணும்.
என்ன வைக்க
போய் போய் பொய் சொல்லக்கூடாது,
வைக்கலாம் கொஞ்ச நாள்ல தீரும்
என்ன ஒரு 4-5 நாள்ல வைக்கையும் போயிடும்.
பொய் சொல்லக்கூடாது. அவ்வளவு இல்லை.
வீடியோ தொடங்கிட்டு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் எங்க இருக்கிறோம்டா வந்து எங்கட வீட்டை தான் இருக்கிறோம். பாத்தீங்கன்னா நாங்கள்
3.5 கோடியில கட்டின வீடு
இவ்வளவு நாளா பார்த்து பார்த்து செய்த எங்களுடைய வேன் வீடு. வீடு வேணா வேன் வீடா
ரெண்டு ஒன்று தான்.
எல்லாமே தான், வேனும் தான், வீடும் தான்.
எல்லாமே தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இதுல இருந்து அதுல வச்சுட்டு நான் இந்த இடத்துல வந்தேன்னா பாக்குறதுக்கு வந்து வேற லெவலா இருக்கு. அதோட பினிஷிங் இப்பதான் 98%
இல்ல 98.5ன்னு சொல்லிட்டேன்.
அண்ணாண்ட இது நடந்திருக்கு. உங்களுக்கும் பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுல இந்த சோஃபா எல்லாம் போடுறோம். சோஃபா இதை கலட்டி இதுல போட்டா வந்து பெட்டா இருக்கும். இப்ப நாங்கள் 3 பேரும் இருக்கிறதுக்கு வந்து
சோஃபா தான்.
சோஃபா
சோஃபாவா மாத்தி இருக்கிறோம். இதுலயும் வந்து கணக்கு பேர் இருக்கலாம். என்ன
இருக்க கூட அப்படி காலை மேல எடுத்து இப்படி காலை போட்டு கையில
கலக்கல கீழே வாங்க.
என்ன அவ்வளோ காலம் போறது மரியாதை தெரியாது.
இங்க வேற செய்யற வேலையை வேற பார்த்து பார்த்து செய்தது
அதான்
பார்த்து பார்த்து செஞ்சது.
எப்படி இருக்கட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு நாங்கள் மட்டுமில்ல, அங்கால அண்ணா அவர் வந்து இன்னுமே ஆளை மூஞ்சியே காட்டையில
அவர் வந்து 100% செஞ்சாதான் வந்து முகம் காட்டுவேன் தம்பின்னு சொல்றார்.
மற்றது வந்து அவருமே வந்து வேலை பழுக்களுக்கு மத்தியில வந்து செய்து கொண்டு என்னென்று சொல்றேன், இதுக்காக டெடிகேஷனா வந்து செய்து கொண்டிருக்காரு. இப்ப அவர் வந்து அந்த மரம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் செய்தாருன்றது. அப்ப நாங்களுமே வந்து கேட்க சரி இந்த கபாட்டு எல்லாம் அடிச்சு தர போறான்னு பார்த்தா அவர் வந்து முழு வேலையும் வந்து எங்களுக்காக செய்து தந்திருக்கிறாரு. அவர் பல் தேர்ச்சி ஆளுன்னு சொல்லலாம். என்ன
டிண்டட் அடிச்சதுல இருந்து மற்ற விஷயங்கள்ல இருந்து
கணக்க கணக்க விஷயங்கள் வந்து
சின்ன சின்ன வேலையில தான் ஆனா அவ்வளவும் கஷ்டம்.
உதாரணத்துக்கு இந்த பிணைச்சல் போடுறதே
மற்றது
ஓ
பாத்தீங்கன்னா நாங்க போட்டா பிறகு நேரா போவோம். அப்ப இதுல லொக் போடுறேன்னு சொன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மேல வந்துட்டு இப்ப அப்படி
இப்படி கபாட்டுகளாண்டா ஈஸி பூட்டுறது. அதை வந்து வளைச்சு தான் பூட்டணும்.
அதான் இப்ப வந்து நார்மலா ஒரு வீட்டுக்கு செய்யறதை விட வந்து இதுக்கு செய்யறத வந்து உண்மையிலேயே கடினம். நின்று பார்த்த மட்டும் தெரியுது. இப்போ கடைசி இறுதி நேரத்துல வந்து இஞ்சால இவர் பின்னால் நிற்கிறார், அவரும் வந்து முழு நேரமா இங்கே தான் நிற்கிறார்.
ஜெரின் ஜெரின் நாங்க வித்துட்டோம், நன்னாக்கு வித்துட்டோம், வச்சு
விடிய 8 மணிக்கு
தத்து கொடுத்தாச்சு.
கொடுங்க.
விடிய 8 மணிக்கு வந்தா இரவு ஆகும். அண்ணாக்கு வந்து 2-3 வேலைகள் இருக்கிறபடியா வந்து அதுக்கும் செய்து இதுவும் செய்து எல்லாமே சமாளிக்கணும். முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ இதுல என்னென்ன செய்திருக்குன்னு காயண்ட சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் அடுத்ததா வேற ஒரு அப்டேட் ஒன்று போடுவோம். இதுல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கபர்ட்ஸ் முதல் வெள்ளையா இருந்தது, இதுக்கு மேலால எல்லாம் ஸ்டிக்கர் அடிச்சுக்கிறோம்.
ம்
இந்த ஸ்டிக்கர் போட்டது வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கு. மற்ற இதுல இந்த லைட்ஸ் வேலைகள் எல்லாம் செய்யணும். லைட் எல்லாம் போட்டா அப்புறம் தான் வந்து அது இந்த ஒரு முழுமை தன்மை ஒன்று அடையும். மற்றது இது வந்து டேபிள், இதை வந்து கலட்டினா வந்து டேபிளாக மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். இது கீழே எல்லாம் வந்து எங்களோட ஸ்டோரேஜ் பங்க்ஸ்கள் எல்லாம் கிடந்து கிடக்கு. சரி, இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் கேட்க போறோம்னா வந்து இப்போ நாங்கள் வீடியோக்கள் போடுறோம் தானே, வீடியோக்கள் போக இடைக்கு வந்து சில சில கேள்விகள் வந்து கேட்டவர், அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து கலந்து ஆலோசிக்க போறோம்.
ஓகே கேளுங்க.
முதலாவது கேள்வியை வந்து இது செய்யறதுக்கு உங்களுக்கு எங்காலடா காசு வந்தது? ரெண்டு இங்க பாருங்க, சீரியஸா காய்ச்சி கொண்டிருக்கீங்க.
சோடா முடியுதுன்னா
சோடா
சோடா கேக்கு,
கொஞ்சமா அதை குடிக்கணும்,
சோடா குடிக்கலாமா?
சோடா கேக்கு.
குடிக்க கூடாது நான் இருக்கிற நிலைமைக்கு. நான் கொஞ்சமா குடி.
ஏற்கனவே சுகர் எல்லாம் இருக்கு, சோடா குடிக்கிறதா?
ஐயோ பொய் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல,
ஏற்கனவே சுகர் இருக்கு. ரிப்போர்ட் காட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட் காட்டு
இருக்கு இருக்கு
ரிப்போர்ட் இல்ல, சுகர் இல்ல, எனக்கு
இருக்கு.
இருக்கு இருக்கு.
சுகர் இல்ல, சுகர் எல்லாம் ஓகே.
அப்ப என்ன இருக்கு பாருங்க, சோடா குடிக்கிறான், குடிக்க வேண்டாம் குடிக்க வேண்டாம் குடிக்கிறான்.
விஷம் அவ்வளோ விஷமே நம்ம சோடா குடிக்கிறீங்க ஒரே
சரி, அந்த முதலாவது கேள்வி கேட்டாங்க. இதுக்கு வந்து நாங்க கடைசியில வந்து பதில் அளிச்சு கொள்வோம். இதுக்கு வந்து எத்தனை நாள் எடுத்திருக்கேன்?
எனக்கு தெரிஞ்சு 15 நாள்ல முடியுது காயன் வலிக்கிடுவோம், 15 நாள்ல முடியுது காயன் வலிக்கிடுவோம், 30 நாள் 15 நாள்ல முடியுது காயன் வலிக்கிடுவோம்.
50.
சரி, 1.5 மாசம்.
1.5 மாசத்துக்கு கூட வேற.
இல்ல கூட மூன்றாம் மாசம் கடைசியில இல்லை கொண்டு வந்து விட்டேன் நான்.
அண்ணன் என்ன சொல்லி உன்னை வேனை கேட்கிறேன் வேற.
சரி, இந்த இப்ப எத்தனை மாசம்? 5ஆம் மாசம்
5ஆம் மாச துவக்கம்.
ம்
துவக்கம்.
ம்
3ஆம் மாசம் கடைசின்றா சரிதானே? 1.5 மாசம்.
1.5 மாசம்.
1.5 மாசத்துக்கிட்ட வந்து
ஓ வேணாம், 1.5 மாசம் தான். நானும் கனடாவில் போயிட்டாக்க நினைச்சேன்.
இல்ல 1.5 மாசம் தான். ஆனா நாங்க நினைச்சது வந்து 10 நாள்ல இந்தா செய்யறோம் இந்தா செய்யறோம்.
பையன்
ஆனா அப்படி நாங்க நினைச்சதுக்கும் இப்ப இந்த எஃபர்ட்டுக்கும் வந்து இரண்டா வந்து முதல் முறையா அப்படி ஒரு விஷயம் செய்யக்க வந்து அது இந்த அளவு தரத்துல வந்திருக்கின்றதை வந்து எங்களாலேயே நம்ப முடியாம இருக்கு.
கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு பாக்க. இப்ப இதெல்லாம் நாங்கள் இப்ப 15 நாள்ல வலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிருந்தா இந்த தரத்துக்கு வந்திருக்காது, நீண்ட நாள் பாவனைக்கும் இருக்கா.
வந்திருக்காது.
அப்போ ஒரு தடவை செஞ்சாலும் அதை கொஞ்ச நாளுக்காவது பாவிக்கணும், வருஷ கணக்கா பாவிக்கணும்ன்றதுக்காக மெனக்கட்டு செஞ்சிருக்கிறாரு
லைஃப் டைம்ல இப்படி இது காலகாலத்துக்கு இப்படியே தான் இருக்க போகுது. இப்ப நாங்கள் பயணம் போயிட்டு வந்து வந்து இதை மாத்து
இதை மாத்தி போட்டு வேணா மாத்தி ஹையர் ஒரு அப்படி எந்த நோக்கமுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. இதை மாத்திட்டு இங்க வந்து இருக்க யாருக்காவது நீங்க வர்றீங்களா வந்து இதுல இப்ப நாங்கள் அனுபவிச்ச விஷயங்கள் இருக்கு தானே, அதுகளை நீங்களும் அனுபவிக்கணும், அந்த அனுபவத்தை பெறணும் நீங்க கேட்டீங்கன்னா வந்து உங்களையும் வந்து இந்த வேனில் வந்து நாங்கள் பயணம் செய்யறதுக்கு வந்து கொண்டு போகலாம்.
அந்த நேரத்துல நாங்கள் இப்ப செய்யற விஷயங்களை கூட கொஞ்சம் மெருகூட்டி செஞ்சிருப்போம். இப்ப ஏசி வசதியில வந்துட்டு நாங்கள் சீனால இருந்து ஆர்டர் பண்ண போறோம், மேலே வேனை வெட்டி செய்யற மாதிரி அதெல்லாம் நீங்களும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மெருகூட்டி உங்களுக்கு ம் ம் அதான் இப்ப தொடக்கம் பண்ணபடியா வந்து நாங்கள் இப்படியோ வலிக்கிறோம், இப்படி வலிக்கிற மாதிரி வேன் இருக்க மாட்டில்லை. இதுக்கு அடுத்த அப்டேட் பண்ணி பண்ணி தான் கொண்டு வந்து பெர்ஃபெக்டா ஒரு இந்த வேனை வந்து கொண்டு வந்து விடுவோம்.
ம்
அதோட தொடங்கிக்க வந்து கணக்கு பேர் கேட்ட விஷயம் வந்து ஏன் இந்த பழைய வேன்ல செய்றீங்கன்னு. உண்மையிலேயே வந்து இலங்கையின் பொருளாதார நிலை அடிப்படையில வந்து வாகனங்களுக்கு எல்லாம் 200 டேக்ஸ், அதனால வந்து வாகனங்கள் எல்லாமே வந்து சரியான ஒரு விலை. அதனால எங்களுடைய நிதி எங்களுடைய புரள்வுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த வாகனம் தான் செட் ஆனது. ஆனா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்னன்னு சொல்றேன், நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இப்ப
ம். இல்ல எனக்குமே வந்துட்டு நீங்கள் முதல் தடவை எடுக்கல, இப்ப எப்படி சொல்றது, ஏன் இவ்வளவு இதாண்டி பழைய வேன் ஏன் எடுத்தவர் அந்த மாதிரி ஒரு மைண்டுக்கு வந்தது.
ம்
நான் நேரடியாகவும் சொன்னேன், பிரதான் இல்ல திட்டம் இருக்கு செய்வோம் இப்படி சுண்டி சுண்டி சொல்லுவார்.
ம் ம் இல்ல என்னதான் என்றாலும் வந்து அதை நாங்க கையாளுற விதத்துலாம் இருக்கு.
ம்.
இப்போ இது இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரியாது நாங்க எப்படி ஒரு வேனுக்கெல்லாம் இருக்கிற.
ம்.
வெளியில பார்க்க அது அப்படி இருந்தாலும் வந்து இதுல பெருமதி இருக்கு, எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. மற்ற இது இந்த ஸ்பேஸும் வந்து கூடவா இருக்கு. நாங்கள் சின்ன வாகனம் ஒன்று பார்த்தோம்னா வந்து இப்ப இது நெத்தி இது தலை முட்டுற அளவுக்கு இருக்கும்.
ம்.
இப்ப நாங்கள் இதை போட்டபடியா வந்து எங்களுக்கு இதுல இருந்தே வந்து கணக்கு இடமும் இருக்கு.
ம்.
இப்ப
இப்ப இதே இதுல உயர்த்தி இருந்தே நல்ல ஸ்பேஸ் இருக்கு, ஏர் ஃப்ளோ இருக்கும்.
மற்றது வந்து இதை விட பெரிய வாகனத்துல செய்திருந்தா கணக்கு ஸ்பேஸ் வந்திருக்கும்னு கணக்க பேர் சொன்னவர். இப்ப நாங்களே இந்த வாகனத்தை தெரிவு செய்தாங்கன்னா வந்து இதுதான் வந்து அந்த குற்றொழுங்கைகளை எல்லாம் வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
எங்களுக்கும் வந்து போக்குவரத்துல பெரிய அனுபவங்கள் இல்லை. இலங்கை பூரா ஆட்டோவில் போயிருக்கிறோம், வேனுகளில் போய் அனுபவங்கள் இல்லைன்னு என்ன அப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம்.
இப்படியும் இருக்கு, இப்படியும்
உங்களால் இருக்கக்கூடிய வேறு தான் அப்படியும் இருக்கலாம்.
இப்படியும் இருக்கலாம்.
சரியா? அப்ப அனுபவங்கள் இல்லை. அப்ப முதலாவதா நாங்கள் இங்கிருந்து பயணத்தை தொடங்கி இந்த வேன்ல வந்து அப்டேட் பண்ணிட்டு பார்ப்போம். எனக்கு உண்மையிலேயே வந்து இப்படி ஒரு Van life செய்யணும் என்னன்னு சொல்றது. இப்ப இங்க இருக்கிற விலைவாசியில அடிப்படையில வந்து காணி வேண்டி வீடு கட்ட போட விட்டா வந்து பெரியதா இருக்கு. அது இந்த கண்டர்ஸ் வெளிநாட்டுல எல்லாம் வந்து இப்படி கண்டர் பாக்ஸ்கள் இருக்குதானே, அப்படியான பாக்ஸ்கள் எல்லாம் செய்து வச்சிருப்பினும் நல்லாவும் இருக்கும், வசதியாகவும் இருக்கும்.
ம்.
இப்ப இந்த மாதிரி அவுட்புட் இப்போ அண்ணாக்குமே வந்து ஒரு ஆசை ஒன்று இருந்தது, தானும் இப்படி ஒரு செய்யணும் செய்யணும்டா.
ம்.
இப்ப தண்டை இதை வந்து காட்டுறதுக்காண்டியே வந்து இந்த அப்டேட் வந்து தந்திருக்கிறார்.
சில பேருக்கு வந்துட்டு அந்த சில விஷயங்கள்ல வந்துட்டு அந்த வாய்ப்பொருள் குடுக்கணும்ன்ற மாதிரி இருக்கும்.
இல்ல இந்த இது வளைச்சோட்டுறதுல இப்ப மட்டாக்கள் யோசிப்பினுமோ தெரியல.
ம் அதான்.
ம்.
நடுவுல எல்லாம் ஃபுல்லா கோட் அடிச்சு கோட் அடிச்சு கோட் அடிச்சு அப்படியே வளைச்சு விட்டுருக்கு.
ம்
செஞ்சாலும் பொறுப்பெடுக்க மாட்டினோம் அந்த மாதிரி.
உள்ள வந்து பேஸ்ட் வச்சு வளைச்சு ஒட்டி இருக்கு.
ம்.
எல்லாம் சரியான நுணுக்கமான இல்லை.
ம்.
இந்த அவர் நிக்கிறபடியே தெரியும். அவர் ஒரு மாசம் மட்டும் அவர் என்ன ஒரு மாற்றம் தெரியல, அடுத்த நாள் ஒரு 2-3 நாளுக்கு வந்தா பிறகு என்ன ஒரு மாற்றம் தெரியல, ஒரு கதை தான் போட்டிருக்கேன் என்ன ரெண்டுட்டு இப்ப வேலைக்கு தொடர்ந்து நிக்க இது செய்திருக்கு இது தெரியுது கேட்டா எங்களுக்கு பார்த்தா அதே வார்த்தை வேற தான் இருக்கு.
அது உள்ளால இது நேரான பலகையே அப்படியே உள்ளுக்கு வெட்டி வெட்டி
ஆனா
வளைச்சு பேஸ்ட் வச்சுட்டா அது நிக்கிறதுக்கே 1.5 நாள் 2 நாள் கிட்ட அப்படியே விட்டா தான் அது அப்படியே நிக்கும்.
வளைச்சு அது இப்ப வளைக்க
அதான்
இல்லாட்டி ஒரு கதவு வைக்க பேஸ்ட் வச்சு இதன்றதுக்கானது அப்படியே நிமிந்தன் வந்துட்டு கதவு. பிறகு திருப்பி அதை கொண்டே திருப்பி இதன்னு போட்டு பேஸ்ட் வச்சது.
அப்படி திருப்ப
அதான் அதான் அப்படி கணக்கு நுணுக்கமான வேலைகள் இருக்கு. இப்ப பணம் செலவாதன்றதை தவிர வந்து கனவேற்ற உழைப்புகளும் வந்து போய்கொண்டிருக்கு. அந்த வேலை அவன் உழைப்பும் வந்து விடியலேருந்து சோர்வு இல்லாம நிக்கிறான். கயண்ட உழைப்பு
அங்க போய் அதை எடு, இங்க போய் இதை எடு.
டேய் கயண்ட உழைப்பு சொல்லிவிடு.
டேய், வடிவ உண்மையா சொல்லணும், உண்மையா சொல்லு.
உண்மை என்ன செய்வீங்க?
எனக்கு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உண்மையா சொன்னா
இல்ல
சரி சரி, நீங்க
சரி.
சரி சரி
மனசாட்சியில கேட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் மனசாட்சியில கை வச்சு நான் சொல்றேன்.
சரி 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 கயனும் இப்ப வந்து வந்து நிக்கிறான்.
ம்.
முடிகிற கட்டத்துல கயன் வந்து வேற பிளான் இருந்தது, ஆளுக்கு வந்து வேற நாடுகள் போற பிளானா இருந்தது. அப்ப நான் இப்படியான திட்டம் வந்து எங்கேயோ நீ கேட்க சொன்னான், சைனா போக போறேன்னு சொன்னான். அப்ப நான் சொன்னேன் இப்படி ஒரு திட்டம் இருக்கேன், அப்ப இதை முடிப்போம். அவனுக்கும் ஒரு வித்தியாசமான, அவன் என்னன்னு சொல்ற, இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு.
இல்ல இது ஒரு நல்ல அனுபவம்.
எங்கடா ஆட்டோ.
இப்ப மற்றதுன்னா இப்ப யாரோட சேர்ந்து செய்யறோம்ன்ற இப்ப எந்த தனிப்பட்ட ஒரு விருப்பம் அது. இப்ப ஆட்டோல நாங்கள் சேர்ந்து பயணிக்க ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. ஓகே இப்படியான ஆட்களோட போய்க்கல ஓகே ஒத்துழைச்சு போகலாம் அந்த மாதிரி. இப்ப ஒருத்தட்ட மைண்ட் செட் வேற வேற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
இப்ப எனக்கு உங்களோட ஒத்து போறதால எனக்கு இந்த வேன் செய்யக்க ஓகே நாங்க ஆட்டோவிலேயே 34 நாள் சுத்திட்டோம்.
ம்
இப்ப அதே மாதிரி இந்த வேன்லயும் செய்யலாம், ஒரு புது முயற்சி, ஓகே சேர்ந்து சேவை பண்ணிட்டு வந்தது.
ம் ம் ம். அப்போ ஆட்டோவில் பெற்றதை விட வந்து இதில் கணக்கு அனுபவத்தை பறையிலும். மற்றது வந்து இந்த அனுபவம் உங்களுக்கும் வந்து நாங்கள் கட்டாயமே தருவோம். உங்களோட ஊரில் வருவோம், வரைக்கும் உங்களோட ஊரில் எங்கட வேன் வெளியில் ரோட்டில் போகுதுண்டா வந்து அது புரிம்பா தெரியும். ராசாத்தி வாராண்டு ராசாத்தியை கண்டா நீங்கள் ஒன்றும் அந்த இடத்துல எங்களை சந்திக்கலாம், இந்த அனுபவத்தை பெறலாம், உள்ள வரலாம், எங்களோட சேர்ந்து
எங்கேயாவது இடத்துல இருந்து சமைப்போம்,
சமைச்சு
சமைப்போம், சாப்பிடலாம்,
சேர்ந்து இதண்டலாம்.
சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம்.
கணக்க விஷயங்கள் வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். மற்றது பார்க்குற எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், இந்த வேன் செய்யறதுக்கு வந்து எவ்வளோ செலவாயிட்டு, இந்த வேனுக்கு இவ்வளவு முடிஞ்சிருக்கா, இந்த வேனுக்கு என்னன்னு சொல்றோம், இவ்வளவு செய்யறதுக்கு இவ்வளவு முடிஞ்சிருக்கான்னு யோசிப்பீங்க. எவ்வளவுன்றதை வந்து நாங்கள் லிஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு விஷயங்களையும் கணக்கு போட்டு ஒரு இதுல வச்சிருக்கிறேன் அண்ணா.
வேலை முடிய கட்டாயமே வேன் ட்ரிப் தொடங்குறதுக்கு முன்னால சொல்லுவோம், இல்லாட்டி முடிஞ்சா பிறகு இடையில எங்கேயாவது சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதெல்லாம் வந்து அந்த லொக்கு இப்போ ஓடிக்கொண்டு கேட்க வந்து இதில் ஆடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதுகளுக்கும் வந்து லொக்குகள் வந்து போட போறோம், என்ன போட போறோம். இப்படியான விஷயங்களும் வந்து வந்திருக்கு. மற்றது இது தாக்கு பிடிக்குமா ஃபேன்?
எது தாக்கு
இது தாக்கு பிடி நூறு
கயனாக்கு என்னன்னு தெரியும்.
பிடிக்கும், தாக்கு பிடிக்கும்.
கயனாக்கு
இது தாக்கு பிடிக்குமா? இல்லை, நீங்கள் தாக்கு பிடிப்பீங்களா?
என்னன்னா என்ன பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டார் அன்றைக்குன்னு இப்ப ஞாபகம் இருக்கு.
நாங்கள் தாக்கு என்ன கேள்வி கேட்கிறீங்க?
என்ன
எனக்கு பயங்கர ஹர்ட் ஆயிட்டு என்னன்னா ஆளுக்கு ஹோம் சிக் ஆயிருமா உண்டு.
ஆள் வந்து வீட்டை விட்டு வெளியவே நிக்க மாட்டேன். ஓ, ஹோம் சிக்கா?
என்னன்னா என்ன பார்த்து ஹோம் சிக்ன்றீங்களே.
ஹோம் சிக்கண்டா முதல்ல அதை என்ன விளங்கப்படுவாள் நடுவில் வீட்டை.
ஆள் ஹோம் சிக், ஆள் ஹோம்.
ஹோம் சிக்ன்னா என்னன்னு சொல்றது? ஒரு இடத்துல போய் கேட்க எனக்கு இப்ப ஏதோ ஒரு நாட்டுக்கோ இல்ல எங்கேயோ ஒரு அலுவலா போய் கேட்க திடீரென்று இல்ல வீட்டுக்கே போய் ஆகணும் என்ற மாதிரி மைண்ட் செட்.
வீட்டுக்கே போகணும் இல்லை, வீட்டை போய் மேசைக்குள்ள படுக்கணும்.
இந்த வளர்ந்த சூழலுக்கு திருப்ப போகணும்ன்ற மாதிரி திடீரென்று ஒரு மாற்றம் வரைக்கும் அது மனசோ உடம்பும் ஏற்றுக்கொள்ளாது அந்த விஷயங்கள். இப்ப சொல்லுங்க.
சொல்லு.
அதான்.
ரைட்டு. ஏன்னா வந்து ஆட்டோ ட்ரிப் வந்து 40 நாள் போனாங்களான்னு போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த பயணம் நான் இந்த சேனல்ல விவரிச்சுனான்னு தெரியல. வந்து இந்த வேன்ல நாங்கள் இலங்கையை ஃபுல்லா வந்து சுத்த போறோம். கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேல வந்து இந்த பயணம் இருக்க போது. ஏன்டா 100 நாள் கேட்பீங்க, இலங்கையை சுத்தி வர்றதுக்கு 100 நாள் தேவையான கேட்பீங்க. அப்படி இல்லை, அதை விட நாங்கள் அனுபவங்கள் வந்து பெறப்போறோம். இப்போ இலங்கையை சுத்தி வரன்றதுக்கு வந்து நார்மலா வெளியில இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள்லாம் பார்ப்பீங்க என்ன. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்குள்ள எல்லாம் போய் உள்ளே இருக்கிற விஷயங்கள் எங்களுடைய அனுபவங்கள் கணக்கை வந்து பகிர்ந்து கொள்ள போறோம் என்ன.
ஓ மற்றது இலங்கையை சுத்தி பாக்குறதுக்கு இங்க பாருங்க இவ்வளவு இடங்கள் இருக்கு.
மற்ற சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் சகல இடம்.
இதுல 100 புள்ளி இருக்கும்.
அது கிட்ட காட்டினா தான் தெரியும்.
அது தெரியும்.
இதுல புள்ளி அடிச்சு கிடக்கு பாருங்க மேப்ல.
இந்த இதுலதான் இப்ப மேப்பில் மார்க் பண்ணி வச்சிருக்கு. இந்த இடங்களுக்கு மேக்சிமம் நாங்கள் போனாலே ஒரு நாளைக்கு அதுலயே ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம்.
இதுல வந்து பயணம் தூரம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 70 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர்.
கூட அது கூடி போச்சு.
அது சரி பார்த்து 50 100 அப்படித்தான் தெரியும்.
50
ஆனா அதுல வர்ற அனுபவம் வந்து நல்ல இதா இருக்கும். மற்றது இந்த பயணத்துல இருக்கிற மெயினான சிக்கல் பிரச்சனை என்னண்டா வந்து ஒருத்தருக்கு வந்து சிங்களம் தெரியாது. தெரியாட்டியும் நாங்க நான்
அது ஒரு சவால் எதிர்கொள்ளும். இல்ல இப்படி ஒரு பயணங்கள் வெளி கிடைக்கதானே. இப்ப ஒரு இடத்துக்கு தனியா போய் ஒரு விஷயம் செய்யலாம், எங்கட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். இப்ப என்னால இது செய்ய முடியுதா, இப்ப என்னால வந்துட்டு ஒரு இடத்துல தாக்கு பிடிக்க முடியுதா, அந்த சவால்களை எதிர்கொள்ள எங்களுக்கு ஒரு ஆளுமை வரும். இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு வளரும்.
இந்த கயனெல்லாம் மொழி தெரியாத கன நாடுகள் எல்லாம் போயிட்டு வந்தோம். மொழி ஒரு தடையா இருக்காது. சில பிரச்சனைகள் வரைக்கும் அதை நாங்கள் சமாளிக்கிறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நானும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாம்னு நான் பார்த்தேன்னா, ஆனா கடைசி வரைக்கும் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியவில்லை.
அது மணக்கே
அது என்ன போவோம் இருக்கு அங்கேயாவது போனோம்னா சரி.
இப்ப மொழின்றது வந்து இப்ப சில பேர் கேட்பீங்க, ஏன்டா சிங்களம் படிக்கிறீங்கன்னா, சிங்களம் வந்து என்னன்னு சொல்றது, இப்ப எல்லா இடத்துலயும் இப்ப இலங்கையில எல்லா பாகங்களுக்கும் போய்க்க வந்து அதை தெரிஞ்சா சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கு.
தமிழ் வந்து தாய்மொழி, அதுக்கு எப்பயுமே முன்னுரிமை. அடுத்தது ஆங்கிலங்க சொல்லிக்கே இருந்து
போன ட்ரிப்ல நாங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து ஆங்கிலத்துல வந்து தெரியும், ஆகலம் தெரியும்னு சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும்.
ஓரளவுக்கு.
நான் வந்து சமாளிப்பேன், ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறபடியா வந்து எந்த பாகங்களையும் வந்து சமாளிக்கலாம். ஏன்னா வெளிநாட்டுக்காரர் முழுக்களுமே வந்து இலங்கைக்கு வந்து எல்லா பாகங்களுக்கும் போய் இங்கிலீஷ்லாம் வந்து கதைக்கிறோம் செய்யணும்.
இப்ப எல்லா நாட்டிலையுமே வந்து ஆங்கிலம் வந்து ஒரு சர்வதேச மொழி மாதிரின்றதால இப்ப எல்லா நாட்டுக்காரரும் கொஞ்சமாவது அதை படிச்சு வச்சிருப்பீங்க. அதால எந்த நாட்டுக்கு போனாலும் எங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சா பேசிக்கான விஷயங்கள், சாப்பிட்றது, வேண்டுறது, தண்ணி வாங்குறது, கடைக்கு போனா எங்களுக்கு பிரயோசனமா இருக்கும்.
காயன் இத்தனை நாடு போட்டு வந்தவன் தானே, இத்தனை நாடுல கிடைக்காத அனுபவத்தை இந்த வேன் ட்ரிப்ல நாங்க கொடுக்குறோம்.
இல்ல எப்பயுமே ஒவ்வொரு நாட்டுல ஒரு ஒரு விஷயங்கள் கிடைக்கும். இப்ப இந்த Van life வந்துட்டு கணக்கு சவால்கள் இருக்கும், அதை நாங்க எதிர்கொள்ளிக்க நல்லா இருக்கும்.
ஆனா இந்தியா எல்லா நாட்டுல இருக்கிறத விட இலங்கையில வந்து எல்லா பாகங்கள்லயும் எல்லா வித்தியாசமான இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதை எல்லாத்தையும் நாங்க அனுபவிக்க போறோம். அப்ப போன முறை வந்து சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் யோசிச்சு நாங்கள் இந்த பலூன்ல போகணும், ஹெலிகாப்டர்ல போகணும்னு, ஸ்கூபா டைவிங் அப்படி எல்லாம் எங்களை அந்த பண வசதி இல்லாம போயிட்டு இந்த முறை அதெல்லாம் செய்வோம் என்ற நம்பிக்கை இருக்கு.
போன முறை நாங்க போன டைம் தான் இந்த பேரா மோட்டரிங் இருக்கு தானே, அதெல்லாம் கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் சோஷியல் மீடியால வந்து தெரிய வலிக்கிட்ட டைம்.
வந்தது.
அவ போயிட்டு அப்படியே வானத்தை பார்த்துட்டு உங்க பாருங்க பேரா மோட்டரிங் நீங்க வந்தா செய்யலாம்னு சொல்லிட்டு வந்த நாங்கள் இந்த முறை மேக்சிமம் செய்ய ட்ரை பண்ணோம்.
செய்ய ட்ரை பண்ணுவோம் கட்டாயமே. உங்களுடைய ஆதரவு இருக்குமென்று செய்யறதுக்கு வந்து நாங்க
மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இப்போ வந்துட்டு இந்த மலையில வந்துட்டு அப்சைலிங், இந்த கேபிளை கட்டிட்டு நாங்க மலையில ரங்குறது, மலையில ஏறுறது, மற்றது பஞ்சி ஜம்பிங், நீர்வீழ்ச்சியில என்ன கயிறை கட்டிட்டு தள்ளி விட்டுருவாங்களாம், அப்படியே கூன்னு ஒண்ணு போகணும்.
அந்த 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 மாதிரி உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள்லாம் உயிர் செய்விடவா.
கயன்னா
ஏண்டா வந்து என்ன விட மாட்டாங்க எனக்கு வந்து
எப்படி என்ன நான் போய் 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 கடைசியா உங்களுக்கு நான் ஒன்று சொல்லவில்லை என்ன
இல்ல அதை தொடங்குறதுக்கு முன்னால எல்லாரும் 3 பேரும் வீட்டுக்கார்ட்ட எழுதிட்டு உங்களுக்கு
ஏன்னா இது
ஏய் அதெல்லாம் எழுத தேவையில்லை.
உயிராபத்துகள் வந்தா இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லணும் வேண்டா.
எங்கட வீட்டுல என்ன ஒரு விஷயம் நான் சொன்னா தான் தெரியும்.
எங்க விட்டு
ஆப்பிரிக்கால நான் ஜெயில இருந்தது நான் சொல்லும் வரைக்கும் வீட்டை தெரியாது, பாக்குறாங்களுக்கும் தெரியாது.
சரி அது சரி சரி பாப்போம் தொடங்குவோம் அப்படி. ஆனா இலங்கையில வந்து அப்படியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் சீப்பா வந்து பெறலாம். இப்ப எங்களுக்கு வந்து அது பெரிய காசா இருக்கும். ஆனா வெளிநாட்டவர்களுக்கு வந்து வேற நாடுகள்ல செய்யறதை விட இலங்கையில சீப்பா செய்து கொள்ளக்கூடிய மாதிரி.
இப்ப அவ வந்துட்டு பொதுவா வந்துட்டு இந்த தென்கிழக்காசிய நாடுகள், இந்த தாய்லாந்து, சிங்கப்பூர் தவிர Malaysia, Thailand, Cambodia, Laos, Ilangai, India அப்படியான நாடுகளுக்கு பயணம் செய்யறதுக்கு காரணமே வந்துட்டு அவைன்ற நாணயத்தை இங்க கொண்டு வரைக்கல கன நாள் வந்துட்டு தாக்கு பிடிக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ இதே வந்துட்டு அவ யூரோப்புக்குள்ள சுத்தினு சொன்னா பக்கத்து நாட்டுக்கு போயிட்டு வரவே சரி பட்ஜெட் முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ அதால அவையுமே இந்த நாடுகளை தெரிவு செய்யறதுக்கு காரணம். பார்ப்போம். இப்போ எங்களோட வீடியோக்கள் போன முறையெல்லாம் பார்த்துட்டு கிணறு பேர் வந்துட்டு வந்தவ நாட்டுக்கு இப்ப யுத்தம் காரணங்களால அந்த நாளையில போனாக்களே இப்ப திருப்ப வாரத்துக்கெல்லாம் ஜோதிச்சோம். இப்ப கடைசியா சிகிரியா வில்லேஜுக்கு போயிருந்தாங்க. ஒரு அண்ணா தொடர்பு கொண்டு கேட்டார், தம்பி இப்ப அந்த இடங்கள்ல சிங்களம் தெரியாம போகலாமோ அப்படி எல்லாம் கேட்கணும்.
ம்.
அந்த மாதிரியான ஆட்களும் கொஞ்சம் பேர் இருக்கணும், அதை நாங்க ஏற்றுக்கொள்ளணும். அப்ப அதையெல்லாம் வீடியோக்கள் பார்த்துட்டு வந்ததெல்லாம் பயங்கர சந்தோஷம். நாட்டுக்கு திருப்ப என்ன சொந்த நாடுன்றதை அவைக்கு எப்பயுமே ஒரு முக்கியமான விஷயம்.
ம். ம். கட்டாயம். மற்றது இப்ப இங்க இருந்து போனாங்களுக்கு இப்ப அவைகளுக்கு தெரியும் இலங்கைண்டா இப்படி இந்த இதெல்லாம் இருக்கு.
ம்
ஆனா அவைண்ட அடுத்த சந்ததின்னு இருக்கு தானே, அவைகள் வந்து இலங்கைக்கு வர்றதுக்கே யோசிக்கணும் என்ற கேள்வியை வந்து கணக்கு பேர் சொல்லேக்க வந்து தெரிய கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னா வந்து அவைகளுக்கு இப்ப ஊருக்கு வரைக்கும் வந்து எங்களோட இடம் தாயின் இடம், தாயை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும் ரெண்டு தானே அவையில் வரையணும். அவையில் வந்து இப்ப அடுத்த ஜென்ரேஷனையும் அவையில் கூட்டி வந்துட்டு தான் இலங்கை இதான் இது இது என்று போஸ்ட் பண்ணிக்க வந்து அவையில் விரும்ப மாட்டோம்.
இப்ப சொந்தக்காரருமே வந்துட்டு கூட்டிட்டு வந்தான்னா சொந்தக்காரர்ட்ட வீடு, கோயில் அதுகளை காட்டிட்டு போறதால இந்த அவன் சின்ன பிள்ளைகள் இப்ப எங்களோட டீனேஜ் ஆன ஆட்களுக்கு எல்லாம் என்னன்னா இடங்கள் பார்க்கணும்.
அவைகளுக்கு வந்து ம். ம்.
இப்ப ஸ்கூபா டைவிங், பஞ்சி ஜம்பிங் அப்படி அப்படியான அந்த அவைக்கு ஃபன்னான ஒரு விஷயங்கள் செய்யல தான் நாட்டுக்கு திருப்ப வர்றதுக்குமே கொஞ்சம் விருப்பம் கூடும்.
ம். ம். ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து நாங்கள் இந்த இதில் காட்ட போகிறோம் கட்டாயமே. போன ட்ரிப்லேயும் வந்து சொல்லியிருந்தவ பிள்ளைகள் எல்லாம் பார்த்த வேண்டும். அதே மாதிரி இந்த ட்ரிப்பும் வந்து இது. ஆனால் போன ட்ரிப் வந்து சொல்லாம கொள்ளாம அந்த அந்த தான் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் இந்த இது முறை வந்து இத்தனை வீடியோ போடுறோம், தொடங்க போகிறோம் தொடங்க போகிறோம் வந்து தொடங்கி ஏழாவது இருக்கு. வேலைக்கு தொடங்கிடுவோம் என்ன வேலைக்கு
ம் விளையாட தொடங்குவோம்.
போகணும் வேலைக்கு.
தொடங்கிடுவோம். அதுக்கு முதல் ஒரு வெள்ள ஒட்டம் ஒன்று போறதுக்கு இருக்கு, பார்ப்போம்.
ஒரு வெள்ளோட்டம் வெள்ளோட்டம்
அது வேலைக்கு வந்தா வேலைக்கு வெள்ளோட்டம் போகணும் போகணும் தான் போகணும்
வெள்ளோட்டம் போகணும்ண்ணா, கட்டாயம் போகணும். பாருங்க அண்ணா எல்லாருமே துடிக்கிறோம்.
போகணும் போகணும்.
தான் போகணும் தான். கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களும் செய்யறேன் இருக்கு. கூடுதலா கண்டிக்கு தான் போக வேண்டியிருக்கு, பார்ப்போம்.
கண்டிக்கு போறதும் பயணம் ஆரம்பம் இல்ல, ஆரம்பிக்கிறதுக்கான ஆரம்பம்.
சொன்னா
ஆரம்பிக்கிறதுக்கான யாரமும் கொஞ்சம் மெக்கானிக் வேலைகள் இருக்கு.
ம்.
இங்கே கொஞ்சம் செய்கிறது கஷ்டமா இருக்கு. ஏன்டா இங்கே இருக்கிற கராச்சியெல்லாம் ஏற்கனவே வேலை எடுத்திருக்கணும், அதெல்லாம் முடிச்சுட்டு தான்
கன வேலைகள் பெண்டிங்ல இருக்கு. இப்ப நாங்க கொடுத்தா எப்படியும் ஒரு மாசம் 1.5 மாசம் பிந்தும்.
இதெல்லாம் இப்போ இங்கே ஒரு மாதம் செய்கிற வேலையை அங்கே ஒரு நாளில் செய்தாரன்னு சொல்லி கொண்டு இருக்கணும். ஸோ அதுக்காண்டி வந்து கொஞ்சம் போக வேண்டி இருக்கு.
ம்.
இப்போ ஏசி போட்டாடி வந்து சரி வராது பார்த்தீங்களா, அதோட மெலிஞ்சிருவோம்.
அதான் ஊத்துது. இது மரத்துக்கு கீழே இருக்கிறதால அதுவும் வந்துட்டு
இது மற்ற மொழி மெலிஞ்சிரோட வானில வந்து டயட் எல்லாரும்
ஓ, இன்னொரு கதை சொன்னவங்க விடிய காலம் கிளம்பி வேன் நிக்கிற இடத்துல இருந்து இஞ்சால ஒரு 2 கிலோமீட்டர் ஓடி திருப்ப வாரத்துக்கு 2ன்னா 4 கிலோமீட்டர் ஓடிட்டு இருந்தா தான் வேனுக்கு ஏத்துவோம் எல்லாம் சொல்றாங்க.
விடியல எழும்பி 5 கிலோமீட்டர் ஓடணும்.
தெரியல என்ன
அதெல்லாம் ஓடுறது இல்லை, தண்டை வரல, அது மேலே மேலே இது ஏறி இறங்கிக்கு இதாயிரும்.
உருக்கிரும்.
ஓ
ம்
அது இப்ப மேல வந்துட்டு அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கான ஷீட்டெல்லாம் வச்சு தான் இதெல்லாம் செஞ்சது, சைட்டுக்கெல்லாம் செஞ்சது.
ம் ம்
இப்ப மரத்துக்கு கீழே தான் இந்த வேன் இருக்கு, இருந்தும் வேர்க்குது. ஸோ அந்த எங்களுக்கு அந்த பவர் சோர்ஸும் ஏசியும் மிக முக்கியம்.
ம்
அதுவுமே கை விடுற அளவுக்கு வந்துட்டு பார்ப்போம்.
மற்றது வேன் இப்படி செய்ய போகிறோம், செய்து கொண்டிருக்கிறோம், இப்படி வெளிக்கிட போகிறோம்ன்ற வந்து கணக்கு சப்ஸ்கிரைபர் எடுத்து வந்து சொல்லியிருந்த நீங்கள் தங்களுடைய ஆதரவையும் கெடுத்துங்க, தங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லியிருந்த நீங்கள்.
ம்
நாங்கள் சொன்னாங்க இல்லை நாங்கள் செய்கிறோம், உங்களோட நீங்கள் இப்படி சொன்னதே வந்து பெரிய விஷயம், உங்களுடைய இதை வந்து இதுன்னு சொன்னதை.
ம்
மற்றது வந்து ரகு அண்ணா, மற்றது ஸ்ரீபாமா அக்கா அவையிலெல்லாம் வந்து எடுத்து நல்ல விஷயம் செய்யுங்க, அடுத்த முறை வரைக்கும் வந்து பேர் குறிப்பிடாத கணக்கு பேர் வந்து சொன்னவன்.
கனவேரன் அண்டை காட்டினா தானே 500 சச்ச கோல் ஏசி செய்யற அண்ணா அடுத்து கேட்கிறார், ஏன் தம்பி தண்டை கோல் இதுன்ற இல்லையண்டு.
அது
இப்ப அண்ணா சொன்னார் இந்த போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவேன்.
அதான் எனக்கு வெறும் காயினுக்கு அடிக்க அடிக்க காயின் ஆன்சர் பண்றான் இல்லையாட்டு.
எனக்குமே
ஆனா எனக்கு ஒரு கோலும் வராது.
தெரியாம ஒரு வீடியோல நம்பரை போட்டுட்டேன்.
அதான் எனக்கு ஒரு கோலும் வராது, என்ன நம்பர் பெருசா தெரியாது. அப்ப நான் டென்ஷன் இல்லாம திருப்பேன். 500 மிஸ் கால் வந்து ஆன்சர் பண்ணாம இருக்கிறார், திருப்ப திருப்ப அடியுங்க ஆன்சர் பண்ணுவார் ஏதாவது.
இல்ல இல்ல மேக்சிமம் என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணி கதைச்சிருக்கிறேன்.
ம்
கிணவர் வந்து வாய்ஸ் நோட் போடுவீங்கன்னா பேக் திருப்ப டக்குன்னு வாய்ஸ் நோட் போடுறது. சில பேர் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு பிறகு வாய்ஸ் நோட் போடுறது. மேக்சிமம் உங்களுக்கு சொல்லுங்க, நீங்க பார்த்த வரைக்கும் முந்தி ரிப்ளை பண்ணி கதைக்கிறத விட இப்ப எப்படி இருக்கு?
ம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. என்னன்னா வந்து முந்தி எங்களுக்கே கோல் ஆன்சர் பண்ண மாட்டான். எங்க என்னண்டா ஒரு 10 நாளைக்கு பிறகுதான்
இல்ல அது எங்கேயும் பயணம் பண்ணிக்கிட்டேன்.
எங்கேயும் சில நேரம் காணாம போயிடுவான். அந்த நேரம் ஒருத்தட்ட கோலும் ஆன்சர் பண்ண மாட்டான், அப்படி இருக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
அப்படி வச்சுக்கிறீங்களா நீங்க?
உங்களுக்கு பாத்தீங்க, அவனுக்கு தெரியாது,
ஒரு 10-15 நாளைக்கு கேட்டுங்க.
என்ன தெரியாது இதெல்லாம், என்ன தெரியாது.
அவனுக்கு தெரியாது.
அவனுக்குள்ள வேற ஒரு மிருகம் ஒன்று இருக்கு, அது தெரியும் அவனுக்கு. அந்த மிருகம் அவனுக்குள்ள இருக்கிற மிருகத்தை தட்டி எழுப்பிடாதீங்க.
அப்படி எல்லாம் இல்லை. இப்ப எங்கேயாவது நான் பயணம் எதுவும் வலிக்கிட்டேன்னு சொன்னா டக்குன்னு நான் போயிட்டேன்னு சொன்னா அதுலயே இதண்டிருவேன்.
பொய் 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 பொய்.
அதால இப்ப எங்கட வீட்டுக்காரரே அண்ணா கடிச்சு கேப்பினும் எங்க அவன் நிக்கிறான் அந்த மாதிரி சில விஷயங்கள்
எனக்கே தெரியாது அவனுக்கு அடிக்கிறான்.
அப்படி நடந்திருக்கு. அதான் சொல்றேன்.
அப்படியான இதில் பார்த்து இந்தியாவுக்கு போய் அம்மா அடுத்து தம்பி இறங்கிட்டான் அடிச்சவனா என்ன கேட்கறானே, அம்மா உங்களுக்கு தானே அடிக்கணும். அப்புறம் நானும் அவள் கேட்கிறேன் தானே, ஓமா ஓமா அடிச்சவன் அடிச்சவன் அவன் என்ன மனம் கோணக்கூடாது. பொடியங்கள் போய்க்க வந்து இப்போ
அதை பற்றி யோசிக்க மாட்டோம்.
சில விஷயங்கள் நடந்தாலும் வந்து உடனே நான் வீட்டுக்கு தெரிவிக்கவே மாட்டேன்.
இல்ல இதே தான் இப்ப நான் போயிட்டு எத்தியோப்பியால ஜெயில இருந்தேன்.
தெரிவிச்சாவது
ஜெயிலுண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் 2-3 நாள் வந்தேன் நாங்கள்.
கயன் ஜெயில இருந்தவனா? ம் ம் ம்
நான் கொஞ்சம் பேர் போயிட்டு போயிட்டு வந்து நாங்க அந்த விஷயத்த வீட்டு எடுத்து சொன்னா என்ன நினைப்பினும் அவை வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் பதறுவினும்.
ம் ம். எங்கட குடும்பத்துல ஜெயில் பாசை ஒருத்தர் மிதிக்கல, நீ ஜெயில் வாசல மிதிட்டாட்ட.
இல்ல இப்ப அவை என்னன்னா, இப்ப நாங்க ஒரு மொழி தெரியாத நாட்டுல எங்கேயோ நிக்கிறோம், சுத்த வேற யாரையுமே தொடர்பு கொள்ள இயலாது.
ம் ம்
அப்படி நிக்க அவைக்கு அது பெரிய கஷ்டமா இருக்கும்ன்றதால நான் நாட்டுக்கு வந்துட்டு தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமோன்னு சொன்னேன்.
ம்
இப்ப நான் கூட அதை கண்டென்ட் ஆக்கி பெரிய விஷயமா காட்டியிருக்கலாம். பெரிய விஷயம் தான், நான் அது கொஞ்சம் பெரிய சவாலான விஷயம்தான்.
ம்
ஆனா ஓகே, அதை வந்து வீடியோல எடுத்து போட்டு ஆக்களையும் கஷ்டப்படுத்தி இதண்ட விரும்பல நான்.
ம் ம். சரி, இப்படியா வந்து போய்கொண்டிருக்கு. இன்றைய காணொளி இவ்வளோ தான், இதோட முடிப்போம். ஏசி கட்டாயம் போடணும், வேர்க்குது ஏசி. சில பேர் இதுக்கும் கேள்வி கேட்டிருந்தீங்க வந்து, நீங்க ஏசிலையா இருப்பீங்க, ஃபேன்ல இருக்க மாட்டீங்களாண்டு.
ஐயோ எப்படி சொல்றேன்னு விளங்கல. நான் பார்த்தேன் கொமெண்ட்ஸ் வாசிச்சேன்.
இதுக்குள்ள அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சா தான் தெரியுமாப்பா.
நான் வாசிக்க இப்ப எவ்வளவு நேரம் வந்து இப்ப இதே இடத்துலயே இப்படி வேர்த்து இந்த சட்டையெல்லாம் வேர்த்து ஊத்துது. இப்ப இதே மாதிரி இருக்க கொஞ்ச நேரத்துல அசௌகரியமாயிரும்.
இப்ப ஃபேன் போடுறேன்னா வந்து வெட்ட வழியா இருக்கணும், அதான் வழிக்காத்த எடுத்து திருப்ப எங்களுக்கு ஒரு கூலான காத்தை அடிக்கும்.
இப்ப இது வந்து ஒரு காத்து வரக்கூடிய இடத்துல இருந்தாலும் இந்த வேன் வெக்க வந்துட்டு வெக்கையான இடத்துல இருந்து வர்ற காத்து வெக்கையா தான் எங்களுக்கு அடிக்க போகுது.
ம்.
அதாலதான் நாங்க அப்படி பார்த்தோம். இது வரைக்கும் எங்கள் 3 பேர்ட்ட வீட்டுலயுமே ஏசி இல்ல, நாங்க
காத்தடிக்குது.
பேசாத
ஏசியில பிறந்து வளர இல்ல. ஆனா இதுக்குள்ள ஏசி இருந்தா தான் சாத்தியம் நீண்ட நாளுக்கு.
ம்.
அதுதான் எங்களோட நோக்கமே தவிர.
அதான் இந்த அந்த அந்த வேனுக்குள்ள தங்கணுமன்றதை வந்து சாத்தியப்படுத்தி காட்டணுமன்றக்காண்டி தான் அப்பா நாங்க கேட்கிறோம், வேற ஒன்றுக்கு கேட்கலே. இல்ல அதை எட்டு பத்தி எல்லாம் படுக்கணுமன்ற இது. இப்போ சில பேர் சொல்ற வந்து கதவை திறந்துட்டு படுக்கும்.
ஒரு இடத்துல
என்ன இப்ப நாங்க 3 பேரும் இதுகள் படுத்தா எழும்பவே மாட்டாங்க. சில பேர் வந்து குண்டு விழுந்தா இவங்களை தட்டி
இன்னைக்கெல்லாம் முடிய அண்ணா தான் என்ன எழுப்பி விட்டவர்.
மிதிச்சாலும் எழுப்பவே மாட்டாங்க. அப்ப கோமாக்கு போயிடும், அப்ப ஒண்ணுமே தெரியாது.
அது பயண களைப்புல போயிட்டு வீடியோ எல்லாம் எடிட் பண்ணிட்டு போட்டு படுத்துட்டு சண்டைக்கு எங்களோட சாமான்கள் போனா அடுத்த நாள் நாங்கள் ஐயோ சாமான் போயிட்டு வீடியோ போட வேண்டி வரும்.
ஆனா எனக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து எனக்கு நித்திரை வராது.
அதால பாதுகாப்பா இருக்கணும்.
ஆனா இந்த ட்ரிப்ல வந்து பழகிடுவோம். அப்படி ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் இதான், அதுக்கு பிறகு பழகிடும். பழகி எப்படியாவது நித்திரை வரும். ஒரு ஓட்டத்துக்கு வந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். பாப்போம், அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. சரி, இன்றைய இதுல வந்து கொஞ்சம் பகிர்ந்திருக்கிறோம். உங்களுக்குமே வந்து ஏதாவது கேள்வி இருந்தா வந்து சொல்லுங்க. இந்த அனுபவம் இந்த மாதிரி இப்ப இதுல நாங்க செய்ய போற அனுபவத்தை நீங்கள் நம் நாட்டுக்கு வரைக்கும் செய்யலாம். இப்ப இல்ல, நாங்கள் இந்த பயணம் முடிச்சா பிறகு இந்த வாகனம் எங்களுடைய வாகனம் மட்டுமில்ல, உங்களுடைய வாகனமும் நீங்களும் இதுல போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதை வந்து
உங்களுடைய வாகனம் இப்ப நீண்ட நாளைக்கு எங்களை மாதிரி போகாட்டியும் ஒரு அனுபவத்துக்காக ஒரு கேம்பிங் பிளேஸுக்கோ இல்ல ஒரு நீர்வீழ்ச்சிக்கோ இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறதுக்கு பிரயோசனப்படும்.
பண்ணலாம். சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரி.
இந்த வீடியோ முடிப்போம். என்ன, பாய்.
பாய்.
சாப்பிட போவோம், பசிக்குது அவனுக்கு.
பசிக்குது.
அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை இறுதி தான் காட்டினாங்க. இவ்வளவு விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப அவங்களுக்கு வந்து சோஃபா சோஃபா சோஃபா
சோஃபா காட்டினீங்களே, சோஃபா, இது சோஃபா.
சோஃபா பெட்டாக்கி காட்டல.
தேவையில்லை, கண்ட வீடியோ போய் பாருங்க. இதை வந்து எப்படியோ கலட்டினா
இப்ப வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் செஞ்சேன்னு போட்டிருக்கிறோம்.
சரி பாய்.
பாய்.